நான் சரளாதேவி பேசுகிறேன். செரி ப்ளம் சாப்பிட்டுட்டு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் சார். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி எனக்கு ரொம்ப மனசு வருத்தம் இருந்துச்சு, ரொம்ப இழப்பு இருந்துச்சு. ஆனால் நான் கேட்கணும்னு நினைக்கிறப்ப நான் ரொம்ப யோசிப்பேன். நான் கேட்டால் அவங்க மனசு வருத்தப்படுவாங்களோ, இவங்க வருத்த வருத்தப்படுவாங்களோன்னு. ஆனால் அந்த விஷயம் தீர்க்கப்படாமையே அப்படியே இருந்துச்சு சார், இருபத்தஞ்சி வருஷமாகவே. ஸோ நேற்று ஒரு சின்ன விஷயத்துக்காக அதை பற்றி பேசும்போது சார், சம்மந்தப்பட்ட மூணு பேருக்கிட்டையும் நான் எப்படி பேசணும்னு சொன்னால், நான் பேசலை சார், எரிமலை மாதிரி வெடித்தேன். ஏன்னா அடக்கப்பட்ட உணர்வுகள். ஏன்னா அப்பயே தீர்த்திருந்தாலும் இதுக்கு இதுக்கான தாக்கம் இப்படி இருந்திருக்காது. ஆனால் என்னை பேச தூண்டியது செரி ப்ளம். நேற்று ராத்திரி சார் அந்த விஷயத்தெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு நான் அவ்வளோ நிம்மதியாக தூங்கினேன் சார். அந்த தூக்கத்துக்கு பேர் எனக்கு யோகா நித்ரான்னு கூட இல்லை சார், இது வந்து ஆனந்த நித்ரான்னு சொல்லலாம் சார். ஸோ இது வரைக்கும் செரி ப்ளம் பற்றின என்னோடய பார்வை வந்து வேறு சார். எனக்கும் வந்து லிமிட்டிங் பிலீஃப் தான் இருந்திருக்கு. இந்த மருந்து தான், இந்த மலர் தீர்வு தான் இப்படி வேலை செய்யும், இந்த மலர் தீர்வு இப்படி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் சார் அதிசயங்களை பார்க்குறேன் சார். ரொம்ப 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 நன்றி சார். வாழ்க வளமுடன்.